நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதை ஆரம்பிச்சது வந்து பெரும்பாலும் எல்லா காம்படிஷன் ரவுண்ட்லையுமே இசைஞானி இளையராஜா, SPB மற்றும் ஜானகி அம்மா போன்ற இசை ஜாம்பான்களுடைய பாடலை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் ஒரு கிறிஸ்டினா இருந்தும் இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல அவர் செய்திருந்த ஒரு விஷயம் அங்கிருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி ரொம்பவே பிரமிக்க வச்சிருக்கு. கூடவே அவர் ஒரு ஐயப்பன் பாடலை எடுத்து அதை வீரமணி அவர்களோட சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு அற்புதமான பக்தி பாடல்களை பாடுற இசை ஜாம்பவான்களான கே வீரமணி, கோவை கமலா மற்றும் TL மகாராஜன் போன்றவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கருப்பசாமி பாடல்கள், அம்மன் பாடல்கள், முருகன் மற்றும் சிவன் பாடல்கள்னு எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாகவும் ஆக்ரோஷமாகவும் பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை கோவில் திருவிழா மாதிரி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய SPB பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழ்மை நிலையை சேர்ந்த திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் ஒரு கிறிஸ்துவரா இருந்தாலும் இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல ஐயப்பனுக்கு எப்படி மாலை போடும்போது இருப்போமோ அதே மாதிரி காஸ்டியூம்ல மாலையெல்லாம் போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு தாயவள் தலைவலி தீர்ப்பவள் என்ற ஒரு ஐயப்பன் பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே மனமுருக பக்திமயமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாரு. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் சிறப்பு விருந்தினர்களான கோவை கமலா மற்றும் வீரமணி அவர்கள்லாம் சொல்லும் போது, நீங்க எப்பவுமே SPB பாடலை எடுத்து அவர் குரல்லே சாம சூப்பரா பாடி அசத்துவீங்கன்றது தெரியும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு பக்தி பாடல்னு வரும்போது அது ரொம்பவே மனமுருக பாடி அசத்திருக்கீங்க. மணிகண்டனா இருந்துகிட்டு ஐயப்பன் பாடல பாடுறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா கிறிஸ்துவன் ஜான் ஜெரமா இருந்துகிட்டு எம்மதமும் சம்மதம் ஐயப்பன் பாடல மாலை போட்டுட்டு பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். உனக்கு ஐயப்பன் அருள் எப்பவும் கிடைக்கும்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் வீரமணி அவர்களோட சேர்ந்து ஒரு ஐயப்பன் பாடல சூப்பரா பாடி அரங்கத்தை அதிர விட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 தொடங்குனதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் SPB பாடலை எடுத்து அவர் குரலே பாடி அசத்தி மக்களை கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் ஒரு கிறிஸ்துவனா இருந்த மாலை போட்ட மாதிரி வந்து ஐயப்பன் பாடலை எடுத்து இந்த டிவோஷனல் ரவுண்ட்ல வேற லெவல்ல பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.